வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை இருபது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் பன்னிரெண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு வெளியிட்ட ஆய்வறிக்கை. தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை ஆய்வறிக்கை இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கை இது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கான வானிலை தொகுப்பு மழை நிலவரம். தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் வறண்ட வானிலை நிலவியது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் சிவகாசி விருதுநகர் மாவட்டம் ஐந்து சென்டிமீட்டர், வால்பாறை பிடிஓ கோயம்புத்தூர் மாவட்டம் நான்கு சென்டிமீட்டர், ஊப்பாசி ஏடபிள்யூஎஸ் நீலகிரி, வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர், குண்டேரி பள்ளம் ஈரோடு, கோவில்பட்டி தூத்துக்குடி மாவட்டம் தலா மூன்று சென்டிமீட்டர். அடுத்தபடியாக எருமைப்பட்டி நாகப்பட்டினம், சரி நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் எருமைப்பட்டி, பேச்சிப்பாறை ஏடபிள்யூஎஸ் கன்னியாகுமரி, சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம், சின்ன கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம், பெரிய நாயக்கன்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் தலா இரண்டு சென்டிமீட்டர். கொப்பம்பட்டி திருச்சிராப்பள்ளி, சண்முகநதி தேனி, உசிலம்பட்டி மதுரை, பிஎன் பாளையம் ஏஆர்ஜி கோயம்புத்தூர், கூடலூர் தேனி, ஏழுமலை மதுரை, மேலும் ஏழுமலை மதுரை, பெருஞ்சாணி அணை கன்னியாகுமரி, சிங்கோனா கோயம்புத்தூர், புதன் அணை கன்னியாகுமரி, நிலக்கோட்டை திண்டுக்கல், சிற்றாறு ஒன்று கன்னியாகுமரி தலா ஒரு சென்டிமீட்டர். வெப்பநிலை நிலவரம். வெப்பநிலை இது இந்திய வானிலை ஆராய்ச்சி நிலையம் வெளியிட்ட அறிக்கை. அதிகபட்ச வெப்பநிலை மதுரை விமான நிலையத்தில் நாற்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக பதிவானது. அதாவது நாற்பது புள்ளி ஐந்துன்னா நாற்பது என்றால் நூற்றி நாலு டிகிரி, கொஞ்சம் கூடியிருக்கு, நாற்பது புள்ளி ஐந்தாயிருக்கு. அதாவது நூற்றி நாலு புள்ளி நூற்றி அஞ்சு டிகிரிக்கு நெருக்கமாக பதிவாயிருக்கு, நூற்றி நாலு புள்ளி எட்டாக பதிவாயிருக்கு. ஆகவே நூற்றி நாலு டிகிரி எதிர்பார்த்திருந்தோம், நூற்றி நாலு புள்ளி எட்டாயிருக்கு, நூற்றி நாலுக்கு புள்ளிக்கு நூற்றி அஞ்சுக்கு டிகிரி நெருக்கமாக வந்திருக்கு வெப்பநிலை. அடுத்தபடியாக இந்திய வானிலை அறிவித்துடைய தொடர்ச்சியாக வெப்பநிலை குறித்த தகவலை பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதியில் கரூர் பருமத்தில் இருபத்தி ரெண்டு டிகிரி பதிவாயிருக்கு. நல்லா கவனிங்க. மலைப்பகுதி சம மலைப்பகுதிகளில் இருபத்தொன்று புள்ளி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் வெப்பநிலை பதிவாயிருக்கு மலைப்பகுதிகளில். ஆனால் சமவெளி பகுதிகளில் இருபத்தி ரெண்டு பதிவாயிருக்கு. காரணம் உயரழுத்தம், தெரியுங்களா? இந்திய வானிலை அறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கு. கரூர் பருவத்தில் இருபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு இரவு நேர வெப்பம். அதே பகல் நேர வெப்பம் அதிகபட்ச வெப்பம் மதுரை விமான நிலையத்தில் நாற்பது புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ், அதாவது நூற்றி நாலு புள்ளி எட்டு டிகிரி வரைக்கும் பதிவாயிருக்கு ஃபாரன்ஹீட்டில். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. இயல்பான வெப்பம் தான் போயிட்டுருக்கு. தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பம் ரெண்டுலேருந்து மூணு டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருந்துச்சு. எங்கே? ஒரு சில இடங்களில். ஏனைய தமிழக, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பை ஒட்டி இருந்துச்சு. பாக்கி எல்லாமே இயல்பாக இருந்துச்சு. ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் கூடி இருந்ததுன்னு தெரிவிச்சிருக்காங்க. தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருந்துச்சு. முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ஒன்று உள் மாவட்ட சமவெளி பகுதியில் செல்சியஸில். தமிழக கடலோர மாவட்ட பகுதிகளிலையும் புதுச்சேரி காரைக்கால்லையும் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் தான் இருந்துச்சு. நல்லா பாருங்கள், கடலோர மாவட்ட அளவு முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு தான், முப்பத்தி ஏழு கூட கிடையாது, முப்பத்தி எட்டு தான் நூறு டிகிரி. ஆக முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஆறு, முப்பத்தி ஆறு என்பது தொண்ணூற்றி ஆறு புள்ளி எட்டு. அப்போ தொண்ணூத்தாறு டிகிரி பேரனிகட்டே நம்மளால் தாங்க முடியல. காரணம், கடலோர மாவட்டங்களில் ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்குது. காரணம், வெப்பத்தால் லேசாகி காற்று லேசாகி மேலே போயிடுது. அதனால் நம்மளுக்கு அசாதாரணம் ஏற்படுகிறது. ஈஸியாக லேசாகிடும் ஆக்சிஜன், அதனால தான். அடுத்தபடியாக கடலோர மாவட்டங்கள் எவ்வளோ வெப்பம்? முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தாறு. முப்பத்தாறு என்பது தொண்ணூத்தாறு புள்ளி எட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் தான், நூறு டிகிரியே கிடையாது. மலைப்பகுதிகள் எவ்வளோ வெப்பம்னா இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு டிகிரி பதிவாயிருக்கு. இப்போ எங்கே அதிக வெப்பம்? உள் தமிழ்நாட்டில் சமவெளி பகுதிகளில் தான் முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தொன்று, அது மதுரையில் அதிகம் பதிவாயிருக்கு. அடுத்தபடியாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் வெப்பநிலையில் ஏற்பட்டக்கூடிய மாறுபாடு, அதிகபட்ச வெப்பநிலையில் என்ன மாறுபாடு ஏற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கணிசமாக அதிகரித்திருந்த மாவட்டம் திருவள்ளூர், வேலூர். நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருந்ததும் அதுதான், திருவள்ளூர் வேலூரில் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். திருவள்ளூர்னா திருத்தணி, வேலூர் என்றால் தலைநகர் வேலூர். ஓகே, அதிகரித்திருந்திருக்கு. ஓகே, அடுத்தபடியே பெரிய மாற்றம் ஏதும் இல்லை பிற மாவட்டங்களில். அடுத்தபடியாக ஏழு நாட்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை முன்னறிவிப்பு. தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. தென்னிந்திய நிலப்பகுதின்னு எது? தென் மாநிலங்களில் கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா இந்த பகுதி, இதில் பகுதியில் கீழடுக்கில் கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திப்பு நடைபெறுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். அது கிழக்கு இருந்து போகிற காற்று தெற்காக வட மேற்காக போய் கர்நாடகாவில் குவிக்குதுன்னு சொல்லியிருக்கோம் நம்ம இப்போ. அது நடந்துகிட்டு இருக்கு. இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். இருபதாம் தேதி சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்காங்க? இருபதாம் தேதி தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிக்கை. இருபதாம் தேதி புதுச்சேரி, காரைக்காலுக்கும் மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க இந்திய வானிலை அறிக்கையில். இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறாம் தேதி வரைக்கும், இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தாறாம் தேதி வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஓரிடங்கள் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும்னு இருபத்தாறாம் தேதி வரைக்கும் பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. ஆங்காங்கே ஆங்காங்கே. இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, அதில் குறிப்பாக மேற்கு மாவட்டங்களில் தான் பெய்யும், மரங்கள் நிறைந்த மலைப்பகுதிகளில் பெய்யும், கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் பெய்யும், கேரளாவில் பெய்யும், கர்நாடகாவில் பெய்யும், வங்கக்கடலோரம் பெரிதாக வர வாய்ப்பில்லை. இருபத்தி எட்டாம் தேதி தான் வரும் அப்படின்னு நாம் அறிக்கையில் கொஞ்சம் கொடுத்துருக்கோம். இதை ஒப்பிட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இந்திய வானிலை அறிக்கையை அதிகாரப்பூர்வமான அறிக்கை என்று சொல்கிறேன். அடுத்தபடியாக அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு. அதிகபட்ச வெப்பநிலை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இருபது இருபத்தொன்று ரெண்டு நாளும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை படிப்படியாக ரெண்டுலேருந்து மூணு டிகிரி உயரக்கூடும்னு போட்டிருக்காங்க. அது உயர்ந்திருக்கு, ரெண்டுலேருந்து மூணு டிகிரி உயரும். இப்போ நாற்பத்தோரு டிகிரியாக போயிருக்கு இல்லையா? ஆக ரெண்டுலேருந்து மூணு டிகிரி உயரக்கூடும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக நாற்பத்தோரு டிகிரியில் மதுரை விமான நிலையம் நாற்பத்தி நாற்பது புள்ளி அஞ்சு போயிருக்கு. நாற்பத்தி ஒன்று போகலாம், ஆனால் நாற்பது புள்ளி அஞ்சு நாளையும் தொடர வாய்ப்பு இருக்கிறது மதுரை விமான நிலையத்தில். வேலூரும் அப்படி இருக்கும், திருச்சியும் அதே போல் இருக்கும், இருக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தபடியாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் மேலே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை பெரிய மாற்றம் ஏதும் இருக்க வாய்ப்பில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓரிடங்கள் சற்று உயரக்கூடும் வெப்பநிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெருசாக உயராது, கொஞ்சம் உயரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். இயல்பு நிலையிலிருந்து அதிகபட்ச வெப்பநிலை வேறுபாடு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இருபதுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் ரெண்டுலேருந்து மூணு டிகிரி உயரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூணு நாளும் அதிகபட்ச வெப்பநிலையும் அதிக ஈரமும் குறைந்தபட்ச வெப்பநிலையில் ஒரு சில இடங்கள் இயல்பை விட ரெண்டுலேருந்து மூணு டிகிரி அதிகமாக இருக்கும் என்பதனால தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அசௌகரியம் ஏற்படலாம்னு சொல்லியிருக்காங்க. அசௌகரியம் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வியர்வை, புழுக்கம், இந்த ஆக்சிஜன் பற்றாக்குறை இதெல்லாம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்னா இதுதான் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஏற்பட்டு கொண்டு தான் இருக்குது அசௌகரியம். அதாவது நாமவே இயல்பை விட அதிகமான வெப்பம் போல் உணர்கிறோம், ஆனால் இயல்பான வெப்பம் தான் போயிட்டுருக்கு. கடந்த ஆண்டு நூற்றி பதினோரு டிகிரி ஈரோட்டில் தொடர்ந்து அனல் காற்று வீசிட்டே இருந்துச்சு. மூக்கெல்லாம் எரிஞ்சுது, குடிக்க தண்ணீர் அவ்வளோ போராடினாங்க, நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்தாங்க, ஹீட் ஸ்ட்ரோக்கு வந்துச்சு. அதுக்கு நாள் இருக்குது, அக்னிநட்சத்திர நாள் இருந்தாலும் அந்த அளவுக்கு இந்த இந்த வருஷம் போகாதுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்ப்போம். அதே தான் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிக்கையிலையும் கொடுத்துருக்காங்க. சராசரியான வெப்பம் தான் இது வரைக்கும் பதிவாகிட்டு இருக்குது. ரெண்டுலேருந்து மூணு டிகிரி உயர்ந்திருந்தாலும் அது ஒரு சில இடங்களில், ஓரிரு இடங்களில் தான் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை, எதுவும் இல்லை. காற்று பற்றி எச்சரிக்கை ஏதும் இல்லை. நேற்று கூட இருபத்தி ரெண்டாம் தேதி கூட கொஞ்சம் காற்று இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி எச்சரிக்கை பின்வாங்கப்பட்டிருக்கு, வாபஸ் வாங்கியிருக்காங்க. நம்மளும் அதான் சொல்லியிருக்கோம், எடை குறைந்த படகுக்கு மட்டும் கொஞ்சம் சவால் நிறைந்த காற்று கொஞ்சம் நேரம் இருக்கும்னு சொல்லியிருக்கோம். அவ்வளோதான், பெரிய காற்று அச்சுறுத்தல் ஏதும் இல்லை வங்கக்கடல் பகுதியில். அடுத்தபடியாக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பெய்திருக்கிற மழைப்பொழிவு தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், நூற்றி முப்பது சதவீதம் கூடுதலாக பெய்திருக்கு. நாற்பத்தோரு மில்லிமீட்டர் தான் பெய்யணும், அதை விட டபுளாக பெஞ்சு இன்னும் முப்பது சதவீதம் கூடுதலாக பெஞ்சிருக்கு. ஆக நாற்பத்தி மூணு மில்லிமீட்டருக்கு தொண்ணூத்தொம்பது மில்லிமீட்டர் பெய்திருக்கு. நூற்றி முப்பது சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் பொழிந்திருக்கிறது. இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்துடைய அறிக்கையாகும். நன்றி.